அனைவரும் இருந்து நீ அனாதையைப் போல் உணர்கிறாய் என்றால் உன் ஆழமான அன்பை யாரிடத்திலோ இழந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். தனிமையை நினைத்து வருந்தாதே. தனிமைதான் இந்த உலகத்தையும் நம் வாழ்க்கையையும் நமக்கு பரிசாக வைக்கிறது. நாம் சிரித்து மகிழ்ந்த நிமிடங்களை விட மனமுடைந்து அழுத கண்ணீர் வடித்த நிமிடங்களே என்றும் மனதை விட்டு நீங்காமல் நிலைத்திருக்கும். எந்த உறவாக இருந்தாலும் ஒரு நாள் பிரிவு என்பது நிச்சயம். நாம் நேசிக்கும் எல்லோரும் நம்மோடு இருந்துவிட்டால் நினைவுகளின் மொழியும் பிரிவின் வலியும் தெரியாமலே போய்விடும். ஒரு போலியான உறவை உண்மையாக நேசித்து நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்வதை விட தனிமை ஒன்றும் அவ்வளவு கொடுமையானதல்ல. மனதிற்கு அமைதி தருகின்ற தனிமை உண்மையில் மகிழ்ச்சியானது. ஆனால் அன்பு காட்ட யாருமே இல்லாத வெறுமையை தருகின்ற தனிமை மிகவும் கொடுமையானது. தனிமை கொஞ்சம் வித்தியாசமானதுதான். நாமாக எடுத்துக்கொள்ளும் போது தனிமை இனிக்கிறது. அடுத்தவர்கள் நமக்கு கொடுக்கும்போது அதே தனிமை சுடுகிறது. சிலர் தந்த காயங்களை மறைத்து கொண்டு வெளியில் சிரிப்பது போல் நடிக்கலாம். ஆனால் நிம்மதியாக இருப்பதை போல் நடிக்க முடியாது. சிலருக்கு சில உறவுகளால் கண்களில் மிதந்த அழகிய காட்சிகளெல்லாம் சில நேரங்களில் தூசியாக மாறி கண்ணீரை தருகிறது. நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல, சில மனிதர்களின் மனங்களும் தான். எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பது உன் கவலையின் ஆரம்பம். எல்லாவற்றையும் அப்படியே நம்புவது என்பது உன் அழிவின் ஆரம்பம். தங்கத்தில் செய்த ஊசி என்பதற்காக அதை எடுத்து யாரும் கண்களில் குத்திக்கொள்ள மாட்டார்கள். அதுபோல எவ்வளவு அன்பான உறவாக இருந்தாலும் நம் உணர்வுகளை மதிக்க தெரியாதவர்களாக இருந்தால் கொஞ்சம் ஒதுங்கியே இருப்பதுதான் நல்லது. நம்மை கோபப்படுத்துவதுதான் ஒருவரின் நோக்கமாக இருக்குமானால் பதிலுக்கு கோபப்படாமல் பொறுமையாக இருந்து வென்று காட்டுவதே கொள்கையாகவே இருக்க வேண்டும். சந்தோஷங்களையும் கவலைகளையும் சமமாக கையாளும் திறமையை மட்டும் நீ பெற்றுவிட்டால் எதை பற்றியும் கவலைப்படாத மனிதனாக உன்னால் வாழ முடியும். பிறரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். அதே வார்த்தைகளை அவர்கள் திருப்பி தந்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று. வெறுப்புடன் பழகுபவர்கள் நம் குறைகளை மட்டுமே கண்டறிய முடியுமே தவிர ஒருபோதும் நிறைகளை காணவே முடியாது. ஒருவரை நாம் அதிகமாக தேட தேடத்தான் அவர்களுக்கு நம்மீது அலட்சியம் கூடிக்கொண்டே போகிறது. யாரை பற்றியும் அளவுக்கு அதிகமாக தெரிந்து கொள்ள நினைக்காதீர்கள். உங்களின் பிரிவுக்கு அதுவே ஒரு காரணமாக அமைந்துவிடும். இல்லாமல் உன் நிலையை விமர்சிப்பவர்களிடம் சிரித்துக்கொண்டே சொல், யாருடைய வாழ்க்கையும் இன்னும் முடியவில்லை என்று. பிறரை மனம் நோக அளவைத்து பார்ப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை மறந்து விடுகிறார்கள்.
பிறரது அவமானத்தில் மகிழ்ச்சி கொள்பவர்கள் தாங்களும் அந்த சந்தர்ப்பத்திற்காகத்தான் காத்திருக்கிறார்கள் என்பதை உணராமல் போகிறார்கள். பிறருக்கு என்னதான் நீங்கள் நல்லது செய்தாலும் அந்த நிமிடம் மட்டும்தான் அவர்கள் நன்றியை நினைப்பார்கள். அதன் பிறகு அவர்கள் யாரோ நீங்கள் யாரோ, இதுதான் இன்றைய உலகம். அந்த நிமிடம் மட்டும்தான் அவர்கள் நன்றியை நினைப்பார்கள். அதன் பிறகு அவர்கள் யாரோ நீங்கள் யாரோ, இதுதான் இன்றைய உறவுகள். ஆனால் நீங்கள் செய்யும் உதவி ஆண்டவனின் ஏட்டில் வரவாக வைக்கப்படும் என்பதை நினைவில் வையுங்கள். எல்லா வலிகளையும் வார்த்தைகளில் சொல்லி எல்லோருக்கும் புரிய வைத்துவிட முடியாது. சத்தமில்லாமல் மௌனமாகவே அளவைக்கின்ற ஆயிரம் வலிகள் இங்கே எல்லோரின் இதயத்திலும் இருக்கத்தான் செய்கிறது. வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் தொடர்ச்சியாக வந்தாலும் உன்னை ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும் என்று சொல்லவும் ஒரு உறவு இருந்தாலே போதும். நம்மிடம் தோல்வி கூட தோற்றுத்தான் போகும். பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். விரும்பியவர்கள் உன்னோடு இருக்கட்டும், விரும்பாதவர்கள் விலகி செல்லட்டும். நீ எப்போதும் நீ நீயாகவே இரு. எழுந்திரு. உனக்கான கடமைகள் அதிகம் காத்திருக்கிறது. உனக்கான காலம் காத்திருக்கப் போவதில்லை. முடிந்ததை விட நீ முடிக்க வேண்டியது இன்னும் அதிகமாக இருக்கிறது. நீ கடந்து வந்ததை விட இன்னும் கடக்க வேண்டிய தூரம் அதிகமாக இருக்கிறது. உன் ஒவ்வொரு அடியும் உன் முன்னேற்றத்தை நோக்கியதாகவே இருக்கட்டும். தோல்விகள் உன்னை ஓட ஓட துரத்தினாலும் உன்னை ஓட்டத்தை நிறுத்திவிடாதே. இடையே வரும் தோல்விகளும் தடைகளும் வெற்றியின் ஆரம்பம்தான் என்பதை மறந்து விடாதே. உடலை மட்டுமல்ல மனதையும் பலப்படுத்து. பலம் கொண்ட உடலை விட பலம் கொண்ட மனமே அதிக காயங்களையும் வலிகளையும் தாங்கிக் கொண்டு வெற்றியை நோக்கி முன்னேறும். நீ பயணிக்கும் வேகத்தை விட நீ பயணிக்கும் திசைதான் முக்கியமானது. உன் இலக்கை நோக்கிய திசையில்தான் நீ பயணிக்கிறாயா என்பதை உறுதிப்படுத்திக்கொள். ஒவ்வொரு நாளும் புதியதாய் பிறந்திருக்கிறோம் என்று நினைத்துக்கொள். நம் எண்ணங்கள் எண்ணிக்கையில் அடங்காது. உன் அனுமதியின்றி எந்த எண்ணமும் சிந்தனையாக மாறாது. வருவதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதே நல்ல எண்ணங்களை தீர்வு செய்யும். வளர்ச்சி என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றுதான். நிதானமாக செயல்படு. எதிரி என்று எவருமில்லை, முடியாது என்று ஏதுமில்லை. நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் நீ யார் என்பதை இந்த உலகிற்கு சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறது. உன் எதிரியும் உனக்கு எதிரான சூழ்நிலைகளும் உன் எண்ணங்களின் விளைவுகள்தான் என்பதை மட்டும் புரிந்து கொள். உனக்கான பாதை உனக்கு முன்னால் இல்லை என்றால் உன் பாதையை நீயே உருவாக்கு. கடுமையான பாதை என்று எதுவுமே இல்லை. இதுதான் நமக்கான பாதை என்று தீர்மானித்து விட்ட பிறகு கடினமாக இருக்கிறதே என்று பாதையை மாற்றிக்கொண்டே இருக்காதே. பாதையை பற்றிய உன் பார்வையை மாற்றிக்கொள். தோற்றுவிடுவோமோ என்று பயந்து இலக்கை நோக்கி பயணத்தை பாதியில் விடுபவன் கோழை. அதே இலக்கில் தோற்றுவிடக்கூடாது என்று பயந்து கடினமாக உழைப்பவன்தான் வீரம்.
இதில் நீ யார் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். இல்லாதவைகளை தேடுகிறேன் என்று இருப்பவைகளை இழந்து விடாதே. அனைத்திலும் கவனமாக முன்னேறிச் செல். எப்போதும் குழப்பத்திலே இருக்கிறோமே என்று வருந்தாதே. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் நிச்சயம் ஒரு நாள் தெளிந்தே தீரும். உன் எதிரியை வெளியில் தேடாதே. இங்கு உனக்கான போராட்டம் உனக்கும் உனக்கும் மட்டுமே. உன் எதிரி நீதான் என்பதை நீ தெரிந்து கொண்டு உன்னை நீயே எதை கொண்டு வெல்லப் போகிறாய் என்பதை தெளிவுபடுத்திக் கொள். பொழுதை போக்கிக் கொண்டிருந்தால் உன் வெற்றிகள் உன்னை விட்டு விலகிவிட்டு தூரம் சென்றுவிடும். புதியதாக ஒன்றை வெற்றி கொள்வதை விட சிறந்தது கையில் இருப்பதை அதிக கவனத்துடன் தக்க வைத்துக் கொள்வதுதான். ஒவ்வொரு நாளும் உன்னை நீ புதுப்பித்து கொண்டே இரு. எப்போதும் சுய பரிசோதனையோடு செயல்படு. தோல்விகளை தவிர்க்கலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உன்னிடம் இருக்கும் அறிவு என்னும் ஆயுதங்களை கூராக்கு. உன் பாதை சீராகும். தடைகளும் சோர்வுகளும் உன் பாதையில் வரும் யதார்த்தமானவைகள்தான். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உன்னிடம் இருக்கும் அறிவு என்னும் ஆயுதங்களை கூராக்கு. உன் பாதையும் சீராகும். தடைகளும் சோர்வுகளும் உன் பாதையில் வரும் யதார்த்தமானவைகள்தான். அதில் தடுக்கி விழுவதும் தாண்டி செல்வதும் உன் கையில்தான் உள்ளது. உன் இலக்கை நோக்கி தொடர்ந்து செல். தூக்கத்தை தியாகம் செல். கற்பனையில் காரியம் முடி. விதைத்தது போதும் உரமிடு. வேலையை தொடங்கு. உன்னை தவிர உன் வளர்ச்சியை எவரும் தடுக்க முடியாது என்பதை உணர்ந்து கொள். உன்னை தவிர உன் வளர்ச்சியை எவரும் தடுக்க முடியாது என்பதை உணர்ந்து கொள்.